Culpable homicide, இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலகம் முழுக்க வந்து கல்பபிள் ஹோமிசைட் அப்படின்ற ஒரு சட்டப்பிரிவு வந்து இருக்குது. இந்தியாவிலையும் கல்பபிள் ஹோமிசைடுன்ற சட்டப்பிரிவு வந்து இருக்குது. இந்த சட்டப்பிரிவு என்ன, கல்பபிள் ஹோமிசைட்னா என்ன அப்படின்னா, கொலை குற்றமாகாத கொலை அப்படின்னு வந்து இதை வந்து தமிழில் வந்து சொல்லலாம். உதாரணத்துக்கு செப்டிக் டேங்கில் ஒருத்தர் இறக்குவதன் மூலமாக அவர் வந்து அதில் விஷவாயு தாக்கி சாவார் அப்படின்னு தெரிந்திருந்தும் அவரை வந்து இறக்கி வந்து பலி கொடுப்பதற்கான பெயர் வந்து கல்பபிள் ஹோமிசைடுன்னு வந்து சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு இதை வந்து நான் சொல்கிறேன். அந்த அடிப்படையில், அதாவது ஒரு மரணம் விளையும் என்ற அறிவு இருந்தும் தெரிந்தும் அதில் வந்து ஈடுபடுவது அப்படின்றது தான் கல்பபிள் ஹோமிசைட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கரூரில் விஜயால் சுமார் 41 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி செத்து போனார்கள். இதற்கு காரணம் விஜய் தான் முதன்மை குற்றவாளின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னா, இந்த கூட்ட நெரிசலால் பலர் சாக நேரிடலாம் அப்படின்றது விஜய்க்கு தெரியும். இன்னும் குறிப்பாக 50 மீட்டருக்கு முன்னாலே நிறுத்தி இங்கேயே பேசுங்க, உள்ளே போனால் கூட்ட நெரிசலில் விபத்து ஏற்படும்னு போலீஸ் எச்சரிக்கை செய்தும் இல்லை நான் அங்கே தான் போய் பேசுவேன் அப்படின்னு வந்து விஜய் வந்து அதை திட்டமிட்டு நடத்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் விஜய் கரூருக்கு வருவதற்கு முன்பே தன்னோட ஷட்டரை எல்லாத்தையும் வண்டியில் கருப்பு ஷட்டரை போட்டுட்டு எல்லோரும் தன்னை பார்க்க அந்த இடத்திற்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் விஜய் வந்து வந்திருக்காரு. இதன் மூலமாக விபத்து நேரிடலாம் என்று அவருக்கு தெரியும். ஆனால் தனது சுயமோக நார்சிஸ்ட் மனப்பான்மையால் தனது அரசியலுக்காக 41 உயிர்களை பலி கொடுத்திருக்கார். அப்போ கல்பபிள் ஹோமிசைட் என்ற பிரிவில் விஜய் தண்டிக்கப்பட வேண்டும்.